ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிட செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சினிமா பாடல்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள யோகங்களை நீங்கள் எப்படி அடையலாம் அப்படிங்கிறத வந்து எளிமையாக பொறுமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, சினிமா பாடல் மூலமாக எப்படிப்பா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தரம் உயர்த்த முடியும் அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக இசைக்கு அடிமை இல்லாத இறைவனே கிடையாது. நம்ம வணங்குற தெய்வங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இசைக்கு அடிமையான தெய்வங்கள் தான். நம்ம வந்து மேலே அடிக்கும்போது சாமி அருள் வருதுங்களா, அப்போ அங்கே இசை உள்ள வருது. இதை வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி பொருத்தலாம், உங்கள் ஜாதகத்தில் வந்து எப்படி பொருத்தும் போது உங்களுக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து எளிமையாக தெளிவாக அடியேன் உணர்ந்த விஷயத்தை என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக கொடுக்குறேன். சரிங்களா? சரி, மிதுன ராசிக்கு வந்து நல்ல வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் குடும்பஸ்தான நல்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கும், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், பாக்கியங்கள், லாபங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே இயங்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கை சிறப்பாக செயல்படும். இது எப்படி இந்த சினிமா பாட்டு மூலமாக நீங்கள் இயக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இந்த நல்லா செக் பண்ணி பாருங்கள். முதல்ல நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தானே நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் வந்து உள்ள வரும்போது தான் பண கஷ்டம், பொருளாதார கஷ்டத்தை நோக்கி நம்ம நகர்றோம். அதுக்கு முன்னால் வந்து படிக்கிற காலங்களையும் சரி, சின்ன வயசு காலங்களையும் பாருங்கள், நம்மளை அறியாமலே சில பாடல் சாங்ஸ் வந்து முணுமுணுத்துக்கிட்டே இருப்போம். அது தன்னால் அதுவே உள்ளே வரும். சந்தோஷமாக இருக்கும்போது நல்ல ஒரு அருமையான ஒரு காதல் பாடல் மாதிரியும், சோகமாக இருக்கும்போது சோக பாடல்கள், இப்போல்லாம் நம்மளை அறியாமலே முணுமுணுக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம படிக்கும்போது என்ன ஆகுன்னா, கஷ்டமான நேரமாக இருக்கும்போது நம்மளை அறியாமலே ஒரு பாடலை நம்ம முணுமுணுக்கிறோன்னா அந்த நேரத்தில் உங்கள் மனசுமை குறையும். ஒருத்தருக்கு வந்து மனசு தெளிவாயிட்டு அப்படின்னாலே, மனசு பாரம் இல்லாமல் இருக்கு அப்படின்னாலே அந்த மனிதர் வந்து மிகப்பெரிய எதை வேணாலும் சாதிக்கலாம். ஏன்னா மனம்தான் ஒரு மனிதனுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாமே முடிவு பண்ணுது. இதை செய்யணுமா அதுக்கு மனசு வேணும், இதை செய்ய வேண்டாமா அதுக்கும் மனசு வேணும். சரிங்களா? அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு உண்டான ராசி, தென்றல் ராசி. மிதுன ராசி, மிதுன லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருந்து அவருக்கு பாடல் பிடிக்கல, சினிமா பாடல் பிடிக்கலன்னு சொன்னாச்சுன்னா அது கொஞ்சம் சிரிப்புக்குரிய விஷயமா தான் இருக்கும். அப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா அவருக்கு அந்த ராசி செயல்படாமல் நிலுவையில் இருக்குதுன்னு அர்த்தம், பெண்டிங்கில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அப்போ அந்த மிதுன ராசியை வந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், 7ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்ப கணவர் மற்றும் மனைவி சம்பந்தப்பட்ட ஸ்தானம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், அதே சமயத்தில் 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் என்னென்ன பாடல்னு கேட்கலாம். இதை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு மோட்ரு போடுறோம், சரிங்களா? தண்ணி விழுந்தா தான் அந்த மோட்டருக்கு மதிப்பு. வெறும் மோட்ரு ஓடினா என்ன அர்த்தம்? அப்போ உங்கள் ஜாதகம் இருக்கிறது, உங்கள் ஜாதகம் இயங்கினா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாடல் மூலமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். காலையிலே தூங்கி எழுந்தோடனே சுப்பிரபாதம் கேட்குறோம், இறைவன் சாங்ஸ் கேட்குறோம். இதெல்லாம் எதுக்கு கேட்குறோம்? அந்த பொழுது சிறப்பாக இருக்கணும்னு ஒரு நம்பிக்கை தானே கேட்குறோம். அதே நம்பிக்கையில் நான் இந்த விஷயத்தை வந்து அப்படியே உங்களுக்கு வந்து காதல் சம்பந்தப்பட்ட பாடல்களாக என்னென்ன பாடலை கேட்கலாம், மெலடி சாங்ஸு எந்தெந்த அமைப்புக்கு உங்கள் ஜாதகம் இயங்குறதுக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன்.
சரிங்களா? இது என்ன நீங்கள் வந்து புதுசாக சொன்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு தோணும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், எனக்கு நடக்கிற தசா புத்திக்கு எனக்கு இறைவன் கொடுக்குற விஷயம் அது. செவ்வாய் தசை நடக்குது, குரு புத்தி, சுக்கிரன் அந்தரம், சுக்கிரன் இப்போ சுக்கிரன் அந்தரம் நடந்துட்டு இருக்குது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட கால சம்மந்தப்பட்ட அமைப்பு உள்ள வந்துடும். அங்கே குரு நிற்கிறார். குரு வந்து எனக்கு 2க்கு 5 கூட யோகாதிபதி. அப்போ அந்த கிரகங்கள் அது சார்ந்த விஷயத்தை எனக்கு தூண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால அந்த விஷயத்தை நான் தெளிவாக கொடுக்குறேன். இன்னொன்று, இப்பொழுது ரிஷப ராசியில வந்து குரு பகவான் இருக்கும் இந்த ஒரு வருட காலகட்டம் நல்லா செக் பண்ணி பாருங்க. இந்த ரிஷப ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வருதோ, 2ஆம் இடமா, 5ஆம் இடமா, 7ஆம் இடமா, 10ஆம் இடமா, 12ஆம் இடமா, இது சார்ந்த பாடல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடிக்கடி நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும், அல்லது நீங்களே வாயில முணுமுணுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி முணுமுணுக்கும் போது அது யோகமானு கேட்டால் கண்டிப்பாக அது யோகம். சரி, உங்கள் ராசி இலக்கணத்திற்கு மிதுன ராசி, மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 2ஆம் இடம் அப்படிங்கிறது சந்திர பகவான் ராசி, கடக ராசி. கடகம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானமாக வருது, காலதேவனுக்கு 4ஆம் இடமா வருது. அப்போ நீங்கள் அம்மாவோட குடும்பத்தோட இருக்கிற மாதிரி பாடல்கள் அது காட்சியாகவோ பார்க்கலாம், அல்லது நீங்கள் வந்து சொல்கிற பாடல்கள் பூதாவே நீங்கள் வந்து ஒரு இன்னைக்கு யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 10-40 பாட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு போல்டர் போட்டு அதில் வந்து 2ஆம் இடம் சார்ந்த பாட்டுகள், 4ஆம் இடம் சார்ந்தது, 5ஆம் இடம் சார்ந்தது, இப்படி அந்த ஸ்தானம் சம்மந்தப்பட்ட பாடல்கள் ஃபுல்லாக அப்படியே சேவ் பண்ணி ஒரு 40 பாட்டு 30 பாட்டு வச்சுக்கிட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கிற காலங்களில், ஃப்ரீயாக இருக்கும் காலங்களில், மனசு அலபாயும் நேரங்களில், தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கும் காலங்களில் இந்த பாடலை கேட்கும்போது உங்கள் மனம் அப்படியே தெளிவடையும், பரவசம் அடையும். எப்போவுமே வந்து பாடல்கள் கேட்கும்போது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அவங்க மனசு வந்து அப்படியே பரவசம் நிலை அடையும். இதெல்லாம் வந்து ரசிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏனோ தானோன்னு கேட்குறவங்களுக்கு ஒரு பக்கம், ஆனால் ரசித்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அங்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் யோகமாக கண்டிப்பாக வேலை செய்யும். சரி, 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், கடக ராசியாக வருது. கடகம்னா அம்மா சார்ந்த விஷயங்கள், அம்மா சார்ந்தது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ மனசு தெளிவு இல்லாமல் இருக்கிற காலங்களும் சரி, சரிங்களா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாங்ஸ் கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னு கேட்டீங்கன்னா, உணவு சாப்பிடும்போது பரிமாறும்போது நடக்கிறதுக்கு உண்டான பாடல்கள், சாப்பிடும்போது சாப்பிடறதுக்கு உண்டான பாடல்கள், அம்மாவை சேர்ந்த பாடல்கள், அம்மாவை வர்ணித்து பாடுற பாடல்கள், அம்மாவுக்காக பாடுற பாடல்கள், இது போன்ற ஒரு பாடல்களை நீங்கள் அதிகமாக கேட்கும் பொழுது, குடும்பத்தோடு இருந்து சாப்பிடும்போது, குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கும்போது இருக்கிற மாதிரி இருக்கும்போது படிக்கிற பாடல்கள் சாங்ஸை வந்து நீங்கள் அதிகமாக கேட்கும் பொழுது உங்களுக்கு 2ஆம் இடம் அப்படி வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2ஆம் இடம் வந்து கடக ராசியாக வருது. அது நீர் ராசி, ஓடுற நீரை குறிக்கிற ராசி. அப்போது நீர் நிலையில் நீங்கள் வந்து ஒரு படகுல போகும்போது படிக்கிற மாதிரி சாங்ஸ் இந்த மாதிரி. அதே சமயத்தில் வந்து காலதேவனுக்கு 4ஆம் இடம் வண்டி வாகனங்களில் ட்ராவலில் போகும்போது, ட்ராவல்னா ஒரு நீங்கள் ஒரு ட்ராவலில் வண்டி வாகனத்தில் போகிறீங்க, அந்த நேரங்களில் வந்து குடும்பத்தோடு படிக்கிறாங்களா, இது மாதிரியான சாங்ஸ் நீங்கள் அதிகமாக கேட்கும் பொழுது, மரம் செடி கொடிகளுக்குள்ள இயற்கை சூழல் அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ள சூழ்ந்த இடங்கள்ல இருந்து பாடல் படிக்கிற மாதிரி ஒரு காதல் சாங்ஸ், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சு நீங்கள் கேட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா 2ஆம் இடம் சார்ந்த விஷயம் அப்படி இயங்கிக் கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி ராசி. அந்த ராசி வந்து காலதேவனுக்கு 6வது ராசியாக வருது. அப்போ வேலை அலுப்பு, வேலை தெரியாம வேலை நல்லா பார்த்துக்கிடுங்க. ஒரு விவசாய பூமியிலையோ ஒரு தோப்பு, ஒரு வாழை தோப்புக்குள்ளேயோ இருந்து ஒரு தோப்பு, விவசாய பூமியில ஒரு தோப்புல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே அலுப்பு தெரியாமல் இருக்க பாட்டு பாடுவாங்களா, அந்த மாதிரி சாங்ஸ் நீங்கள் கேட்கும்போது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் புதன் பகவான் சம்பந்தப்பட்ட ராசி, கல்விக்கு சம்பந்தப்பட்ட ராசி, பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது படிக்கிற பாடல்கள், காலேஜ் போகும்போது படிக்கிற பாடல்கள், காலேஜில் காதல் சம்பந்தப்பட்ட பாடல்கள்லாம் படிக்கிறாங்களா, இது மாதிரி உள்ள பாடல்கள், ஆடல்கள், பாடல்கள் நீங்கள் வந்து வீடியோவும் பார்க்கலாம், நீங்கள் சேவ் பண்ணி வச்சு நீங்கள் ஆடியோவும் கேட்கலாம். இப்படி கேட்கும்போது உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். அடுத்து வந்து 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். இந்த அதிர்ஷ்டஸ்தானத்தை எப்படி கேட்கலாம்? உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமாக வருவது காலதேவ கணக்குக்கு 7ஆம் இடமா வருது. அப்போ 7 அப்படிங்கிறது திருமணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்களோட டூர் போகும்போது பாடுற சாங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி வந்து ஹனிமூன் போகும்போது பாடுறாங்கல்ல லவ் சாங் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி சாங்ஸ் எடுக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட வீடு, சுக்கிரனாலே கலை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற பாடல்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இணைந்து பாடுற மாதிரி பாடல்கள், காதலன் காதலி சேர்ந்து பாடுற மாதிரி பாடல்கள், நண்பர்களோடு சேர்ந்து பாடுற மாதிரி பாடல்கள், ஜாலியாக இருக்கும்போது நீங்கள் என்னென்ன பாட்டு பாடுவீங்களோ, 5ஆம் இடம் ஜாலியாக இருக்கிறது, 7ஆம் இடம் காலதேவனுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் குறிக்கிறது. நண்பர்களோட நீங்கள் ஜாலியாக இருக்கும்போது படிக்கிற மாதிரி உள்ள பாடல்கள், அது வந்து பெரும்பாலும் காலேஜ் சம்மந்தப்பட்ட பாடல்கள் நிறைய வரும். இந்த மாதிரி ஒரு சாங்ஸை நீங்கள் கேட்பது உங்களுக்கு 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை தூண்டிக் கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 9ஆம் இடம். உங்களுக்கு 7ஆம் இடம் தனுசு, அது காலதேவன் கணக்குப்படி 9ஆம் இடம். அப்போ 7ஆம் இடம் நண்பர்களுக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு. நீங்க வந்து இது எப்படி கேட்கலாம்? 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சார்ந்த விஷயங்கள், 7ஆம் இடம் அப்படிங்கிறது கணவர் சம்பந்தப்பட்டது, மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புன்னு சொல்றோம்ல. அப்போ அப்பா குடும்பத்தோட ஒரு அப்பாவோட நண்பர் அவர் இருக்கிறாரு, அந்த குடும்பத்தோட சேர்ந்து ஒன்றா ஆடி பாடி. இப்போ சமீபத்தில் கூட பூவே பூ பூவே பூச்சூடவா ஏதோ ஒரு படம், அஜித்குமார் சார் படம் ஒரு படம் இருக்கும். அதில் வந்து சிவகுமார் சார் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வந்து பாடுவாங்க. படம் பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சாங்ஸ் நீங்கள் கேட்கும்போது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த 7ஆம் இடம் உங்களுக்கு சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு ஸ்தானத்தை வந்து நம்ம தூண்டிகிட்டே இருக்கும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்கணம் சிறப்பாக இருக்குது, கிரகங்கள் வலுவாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிளேயர், நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிளேயர், எதுலையும் போனாலும் ஜெயிச்சுட்டு வர பிளேயராக இருக்கிறீங்க வைங்களாம். ஆனாலும் பிளே கிரவுண்ட் கரெக்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்ல நல்ல வண்டியில் வந்து 100க்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற, 180 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற நீங்கள் ஒரு டிரைவராக இருந்தால் கூட ரோடு நல்லா இருக்க வேண்டும். இப்போ அந்த ரோடு தான் சரி செய்து கொடுத்துட்ருக்கேன் உங்களுக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் ரெகுலராக செய்யும்போது அப்படியே உங்கள் ஜாதகம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது 7ஆம் இடம். அப்போ கணவர் சம்பந்தப்பட்ட, மனைவி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி ஒரு நண்பர்களோடு சேர்ந்து ஆடி பாடுற மாதிரி ஒரு பாடல்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இறை வழிபாடுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், இறைவன் சம்பந்தப்பட்ட சாங்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நீங்கள் அதிகமாக கேட்கும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கும்ப ராசியாக வருது. கும்ப ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய ராசி. அப்போ கும்ப ராசி அப்படிங்கிறது ஆகாய ராசியாக வருது. அந்த ஆகாய சாரி இந்த ஏழாம் இடம் 7 நிமிஷம் சொல்லிடுறேன். திரும்ப அதாவது கோவிலுக்கு போகிறாங்க, கோவில்களில் வந்து எந்தெந்த கோவில் மண்டபத்துக்கு மேலே இருந்து ஆடுற மாதிரி, கோவில் திருவிழா காலங்களில் வந்து பாடுற மாதிரி, சரிங்களா? ஒரு கோவில் திருவிழா நடந்துட்டு இருக்குது, அந்த திருவிழாவில் வந்து ஒரு காதல் பாட்டு வருது, அந்த மாதிரி பாடல்கள், அது திருவிழாவே ஜாலியாக கொண்டாடுற மாதிரி உள்ள பாடல்கள், கோவிலில் இருந்து என்னென்ன ஷூட்டிங் சம்மந்தப்பட்ட எடுத்து பாடல்கள், அந்த மாதிரி பாடல் எல்லாமே சிறப்பு. இப்போ மதுரை மாதிரி கொழுந்து வாசன் பாட்டுக்கலாம், அந்த பாட்டை வந்து கோவில் கோபுரத்துக்கு மேலேயே பாட்டு ஃபுல்லாக பாட்டு எடுத்திருப்பாங்க. அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு ஒரு திருவிழா காலங்களில் வந்து முளைப்பாரி வெளியில் மாவிளக்கு எடுத்துகிட்டு போகும்போது அந்த பாடல் ஆரம்பமாகும். பாடல் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து கோவிலே தான் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி சாங்ஸ் இப்படி கேட்கும்போது தான் அது உங்களுக்கு வேலை, அந்த அந்த கிரகங்கள் வேலை செய்யும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் கும்பராசி, அது ஆகாய ராசி, காற்று ராசி. அப்போ உங்களுக்கு நீங்கள் எப்படி பரிகாரம் எடுக்கலாம்? அதே சமயத்தில் சனி பகவான் சம்பந்தப்பட்ட ராசி, சனினாலே பழசு தான், ஓல்ட் is gold. நான் சொல்லி முடிச்சிட்டேன். சனி பகவான் உள்ள வந்துட்டாருனாலே நீங்கள் பழசுக்கு வந்துடணும், நீங்கள் புதுசுக்கு போகணும்னு ஆசைப்படக்கூடாது. அப்போ ஓல்ட் is gold இந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. அதுவே வந்து ஆடல் பாடல் சம்பந்தப்பட்டது, தத்துவ பாடல், சனினா தத்துவம்ல, தத்துவ பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன சாங்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சனி பகவான் அப்படின்னா தத்துவம் சார்ந்த பாடல்கள். சனி பகவான் வீட்டில் வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறார். அப்போ நீங்கள் வந்து பழமையான அதாவது இப்போ நீங்கள் வந்து 2024 இப்போ இந்த டைம் காலகட்டங்கள் 90, 90, 80 இந்த காலகட்டங்களில் வர்ற பாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவோம். இன்னும் அதுக்கு பின்னால் இன்னும் கொஞ்சம் போனீங்க அப்படின்னா அதுவும் கேட்கலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு பாடல்களை நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் வர்ற பாடல்களை விட நீங்கள் பிறக்கிறதுக்கு பின்னால் உள்ள பாடல்களை கணக்கெடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அது உங்களுக்கு சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒன்பதாம் இடம் சார்ந்த விஷயம், கும்ப ராசி சம்பந்தப்பட்ட அமைப்பு. கும்பம் அப்படின்னாலே வந்து காற்றுல ஆகாய ராசி. அப்போ காற்றுல பறந்துக்கிட்டு, காற்றுல அதாவது பூமியை விட்டு ஒரு 100 அடிக்கு மேலே பறந்து எடுக்கிற மாதிரி உள்ள சீன், எந்தெந்த பாடலாக இருந்தாலும் சரி, ஆகாயத்திலே பறந்து போகிற மாதிரி, ஆகாய வழியாக போகிற மாதிரி, இந்த மாதிரி சாங், காத்தோட்டமாக இயற்கையை ரசிக்கிற மாதிரி உள்ள சாங்ஸ், இந்த மாதிரி உள்ள சாங்ஸ் நீங்கள் அதிகமாக கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து அது ஓல்ட் is கோல்டாக இருக்க வேண்டும், மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி வந்து கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடம் 12ஆம் இடமா வருது. அப்போ நீங்கள் வந்து தொழில் ஸ்தானங்களில், தொழில் நேரங்களில் வேலை செஞ்சுக்கிட்டே பாட்டு பாடுறாங்கல்ல, அந்த மாதிரி சாங்ஸ், தொழிற்சாலைகளில் எடுக்கப்பட்ட சாங்ஸ், தொழில் சார்ந்த விஷயங்கள் எடுக்கப்பட்ட சாங்ஸ். அடுத்து 10ஆம் இடம் கர்மஸ்தானம், கர்மம் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வர்ற, இப்போ ஒரு சுடுகாடு இடுகாடு இந்த மாதிரி கர்மஸ்தானம் இருக்குது, அது பக்கத்தில் எடுக்கப்பட்ட பாடல்கள், இந்த மாதிரி பாடலை தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி பாடல்கள் நீங்கள் கேட்கும்பொழுது அது மிகப்பெரிய யோகம். அடுத்து லாபஸ்தானம், அது செவ்வாய் சம்பந்தப்பட்ட சாரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் வீடு. குருனாலே குழந்தை, குருனாலே ஆசிரியர். அப்போ ஆசிரியர் கூட சேர்ந்து ஜாலியாக பாட்டு பாடுற மாதிரி சுற்றுலா போகிறீங்க, ஆசிரியர்லாம் ஒன்றா ஜாலியாக பாடுவாங்க. இந்த மாதிரி சாங்ஸ் நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. அடுத்து 11ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து மேச ராசி. மேசம்னா என்ன? மலங்காடை குடிக்கிற ராசி. மலை மேல் இருந்து ஆடி பாடும், கற்பனையிலே மலை மேலே இருந்து பாடுறாங்களா, இந்த மாதிரி சாங்ஸ் நீங்கள் கேட்கறது இது எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக வேலை செய்யும். அப்போ 11ஆம் இடங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கா அண்ணன் சார்ந்த உறவுகள்னு சொல்கிறோம்ல, அப்போ மூத்த சகோதர உறவுகள்லாம் சொல்லிக்கிறாங்களா, அவங்களோட சேர்ந்து மலை மேலே இருந்து மலங்காட்டில் டூர் போகும்போது, சுற்றுலா போகும்போது ஊட்டியில் எடுக்கிறாங்க சிறப்பு, கொடைக்கானல் பாட்டு இருக்காங்க சிறப்பு, அவ்வளோதான். கொடைக்கானல் எடுத்த, ஊட்டியில் எடுத்த, இப்படி மலங்காட்டுக்கு மேலே எடுத்த சுற்றுலா தலங்களை எடுத்த காதல் பாடல்கள், உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை நீங்கள் அதிகமாக கேட்கும் பொழுது அந்த 11ஆம் இடம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு 2, 4, 5, 7, 9, 10, 11 இந்த 4 ஸ்தானமும் அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்கள் ஜாதகம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அப்போ இது வந்து நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக 4 நாள் நான் கேட்டேனப்பா அப்படிங்கக்கூடாது. இந்த அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்துக்கு 2, 4, 5, 7, 9, 10, 11 சாணம் தான் நான் ஏற்கனவே எடுத்து கொடுத்துருக்கிறேன். இந்த பாடலை நீங்கள் கேட்டே இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் கூட மனம் அமைதியாக இருக்கும். எதையும் சாதிக்கலாம் போடா, என்ன தந்துட போகுது, நான் பார்க்காததா, இதெல்லாம் வந்து மனம் உங்களுக்கு அசால்ட்டு தன்மை கொடுக்கும். எதையுமே வந்து நீங்கள் அசால்ட்டாக எடுக்கும்போது, மனம் தைரியமாக எடுக்கும்போது தான் நீங்கள் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். மனம் வந்து ஒரு நிலையில் இல்லை அப்படிங்கும் போதே உங்களால் வந்து தலைமுடியோடு சீவ முடியாது. அப்புறம் சீவலாம்ப்பா, இதை போய் சீவி என்ன பண்ண போகிறோம், சீப்பத்துக்கு ஓராமல் போடு, இப்படி தான் நீங்கள் போகிற சூழல் உருவாகும். அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் ஜாதகம் இயங்கணும் அப்படின்னாச்சுன்னா மேற்படி நான் சொன்ன இந்த பாடல்களை அவரவருக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடல்களை ஆடியோவாகவும் நீங்கள் வந்து டிவியில் வீடியோ கூட பார்க்கலாம், யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஒரு போல்ட்ரு போட்டு அப்படி இதில் ஒரு 4 பாட்டு, ரெண்டாம் இடம் சார்ந்த இதில் ஒரு 4, நாலாம் இடம் சார்ந்த பாட்டில் ஒரு 4, அஞ்சாம் 5ல் 4, இப்படி எல்லா ஸ்தானத்துலேயும் ஒரு 4 4 பாட்டு எடுத்து போட்டிங்கன்னா அப்படி இப்படின்னு ஒரு 25 பாட்டு வந்துடும். இந்த 25 பாட்டையும் நீங்கள் அடிக்கடி கேட்டுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகம் அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி வேலை செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் சிறப்பாக செயல்படும். அந்த ஸ்தானம் வந்து சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த ஸ்தானம் இரண்டாம் இடம் சம்பந்தப்படும் 4, 5, 7, 9, 10ன்னு சொல்கிறோம்ல, இந்த ஸ்தானங்களில் வர்ற கிரகங்கள், அதில் இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. அப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நான் மேற்படி சொன்ன விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும்போது உங்களால் வந்து இந்த மலையை கூட நீங்கள் உடச்சி தூர போட்டு போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அசால்ட்டாக தூக்கி போட்டு நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன தைரியத்தை கொடுக்கறதுக்கு நான் கொடுக்குற இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸாக இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.